வழக்கறிஞர் சங்கரசுப்பு மூலம் இயக்குனர் முருகதாசுக்கு அனுப்பப்பட்ட வக்கீல் நோட்டீஸ் தான் இது. தற்போது நடிகர் விஜயை வைத்து முருகதாஸ் இயக்கி வரும் பெயரிடப்படாத படத்தின் கதை மூத்த குடிகள் என்ற தலைப்பில் தன்னுடைய கதை என்றும் தன்னிடம் எந்த அனுமதியும் பெறாமல் முருகதாஸ் அதே கதையை படமாக்கி வருகிறார் என்றும் கூறி சட்டப்படி நீதிமன்றத்தை நாடும் முயற்சியை தொடங்கியுள்ளார் உதவி இயக்குனர் ஒருவர்.
அதாவது ரமணா நான் பண்ணது ஃபஸ்ட்டு திங் வந்து நான் ரமணா பண்ணும்போது அதை தெலுங்குக்கு பண்ணணுன்ற ஐடியாலாம் எனக்கு இல்லை.
இது ஒருபுறம் இருந்தாலும் இப்படத்தை தயாரித்து வரும் லைகா மொபைல் நிறுவனம் ராஜபக்சே குடும்பத்தினருடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்றும் இந்நிறுவனத்தில் ராஜபக்சே தரப்பில் பெருமளவு பணம் முதலீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகியுள்ளன.
அதை நான் பண்ணுறது தமிழுக்காக மட்டுமே நான் பண்ணது. தமிழ்.
துப்பாக்கி, தலைவா போன்ற விஜயின் படங்கள் திரைக்கு வரும் ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் சர்ச்சைகளை எழுப்பும். ஆனால் இப்படம் படப்பிடிப்பு ஆரம்பித்த ஒரு சில நாட்களிலேயே சர்ச்சைகளுக்குள்ளாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. Sheikh Fareed, Red Pix News.